அந்த முனிவர் பட்டினத்து சுவாமி இவரும் போய் கூட்டத்தில் உட்கார்ந்து ஓன்னு அழுகுறார் கட்டி பிடிச்சுக்கிட்டு. அந்த அம்மா சொல்லிச்சு, நான் தான் என் பையன் போயிட்டான்னு அழுவுறேன், அவ தான் புருஷன் போயிட்டான்னு அழுவுறேன். அந்த முனிவர் யாருன்னு தெரியல, நம்ம சொந்தக்காரனான்னு தெரியல, எங்கேயோ வீதியில போன இந்த சாமியார் வந்து நம்ம வீட்டில் வந்து ஒப்பாரி வைக்கிட்டு அழுவுறாரு, ஐயா நீங்க அழுவாதீங்கன்னு அந்த அம்மா சொல்ல, அம்மா நான் அதுக்காகலாம் அழுவல, செத்து போன பிணத்தை பார்த்து நாளை சாகும் பிணங்கள் கத்தும் கணக்கு என்ன, என் கச்சி ஏகம்பனே கைலாயா அத்தனேன்னு சொன்னாரு. இன்னைக்கு செத்து போன பிணத்தை பார்த்து அழுகிறீர்களே, நீங்களும் நாளைக்கு சாக போறீங்களேன்னு அழுதாராம். உங்களுக்காக நான் அழுகுறேன்னு அழுதாராம். அவர் சொல்றாரு, ஊரும் சதமல்ல, உற்று பெற்ற பேரும் சதமல்ல, தேசத்திலே யாரும் சதமல்ல, நின் தாளே சதம். 100க்கு 100 எதுன்னு சொன்னா கச்சி ஏகம்பன் திருவடி.